இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை.
நான் கேக்குறேனே, எனக்கு ஒண்ணும் இல்ல, அண்ணன் காலெல்லாம் வலிக்குதுன்னு சொன்னியே. என் சாமி, உன்னை என்னமா கொண்டுட்டு போச்சு ஐயா? நான் வளர்த்ததுக்கே அர்த்தம் இல்லாத போயிடுச்சு. ஏம்மா, அந்த புள்ளைல ரெண்டு பார்த்துட்டு பாரியாடா சாமி. ஐயா, நான் ஒரு மாசம் ஆகலையா கொண்டாந்து கொடுத்து மாசாட்டுன்னு உனக்கு எங்க ஐயா நாள் வந்தது. என் சாமி, என்னகிட்ட அங்கேயே கொஞ்சம் தான் வந்துட்டியே.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை.
வலிக்குதுன்னு சொன்னியே என் சாமி, உன்னை என்னமா கொண்டுட்டு போச்சு ஐயா? நான் வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லாத போயிடுச்சு. ஏம்மா, அந்த புள்ளைங்க ரெண்டு பார்த்துட்டு போறியாடா சாமி. ஐயா, நான் ஒரு மாசம் ஆகலையா உன்னை அள்ளி கொடுத்து அம்மா தட்டுன்னு உனக்கு எங்க ஐயா நாள் வந்தது? என் சாமி, என்கிட்ட அங்கே கொஞ்சம் தான் வந்துட்டியே.